ஐயா இப்படி பாருங்க ஐயா, இங்கே இப்படி பாருங்க ஐயா. ஐயா
இசைத்துறையில் மிக பெரிய உச்சத்தை தொடுவதற்காக என் அன்பு பேரன் முரளிக்கு ஐயா அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
ஐயா இப்படி பாருங்க.
முருகையன் ஐயா வாங்க மேடை.
ஐயா இப்படி பாருங்க. இப்படி ஐயா நின்று பாருங்க.
ஐயா முருகையன்.
வாங்க நில்லுங்கம்மா. ஆ ஐயா இப்படி பாருங்க. இந்த இந்த பக்கம் அம்மா, அம்மா கையிடுங்கம்மா.
வினோத் வாங்க.
சொல்லுக்கோர் வேறிலக்கணம் கொண்டதொரு தனிமொழி, கல்லுக்கோர் மறு உருவம் பெறுவதற்கு முன் பிறந்த மொழி, தனக்கென ஓர் சீர்மக்கள் பெற்றுயர்ந்த ஒரே மொழி, பிணக்கென எது வந்தாலும் அரவணைத்துதவும் அன்னை மொழி, பொறைகொள்ளும் அனைவரையும் நிலை கொள்ள வைக்கும் நிலை கொள்ள வைக்கும் மொழி, புரையோடிய பகை உணர்வை தன் ச தன் செறிவால் தகர்க்கும் மொழி, இம்மொழியே எம்மொழியென வாதம் கொள்ள வைத்த மொழி, அம்மையே உன் பாதம் சரண் என்றடக்கும் மூலமொழி, மர பறையடித்து இவ்வுலகை மயங்க வைக்கும் இசைமொழி, இறைநிகரோன் உருவாக்கி வைத்த செம்மொழியாம் தனித்தமிழ் மொழி. தமிழ்மொழிக்கு எனது முதல் வாழ்த்துக்கள். அன்னைக்கு வணக்கம். எனக்கும் அம்மாவுக்கும் அம்மாவுடைய புத்தகத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அறுநூறு பக்கங்கள் உள்ள ஒரு பெரிய புத்தகம். அடியேன் ஒரு சிலப்பதிகாரத்தை பற்றி ஒரு நூறு வரி நூற்றி இருபது வரிகளில் ஒரு புத்தகம் போட்டிருக்கேன். அடாடாடா, நான் சிலப்பதிகாரத்தை அப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னு எனக்குள்ள ஒரு பெருமிதம் இருந்தது. அம்மாவுடைய நூல் பிஹெச்டிக்கான நூல், என்னுடைய நூலை பார்த்தீங்களா? அதோட இரண்டு அட்டை படங்களையும் அட்டையை மட்டும் சேர்த்தா அது மட்டும்தான் இந்த புத்தகம். இதுக்கே நமக்கு பெருமை. அப்புறம் அம்மா வானளாவிய புகழோடு இருக்க வேண்டிய ஒரு அம்மா. என்னுடைய விடயம் எப்படி ஆரம்பிக்கிறது என்று பாருங்கள். திக்கு தெரியாது வளர் வேங்கை மர நிழலில் ஒரு பக்க முளை நீங்கி துயர் அப்பிய நிலை நின்றதொரு அபலை பெண் அருகே அவள் கவலை தீர்த்திட உயர் வான்வழி வந்து அழைத்ததொரு விமானம் கண்ட மடையர் தாம் கண்ட காட்சிதனை வியப்புடனே விழிக்க உண சீத்தலை சாத்தனவன் விளக்க உடன்போந்து உயர் வள தமிழால் எமை தமிழ் இளங்கவி இளங்கோ கூறி நின்ற கதை என் இணை கோவலன் இழந்து வெறி தலை நிறை கொள என் சிலம்புடைத்து நல்லூர் எரித்து நின்ற கதை செவிமடுத்து கேளீர் என்று கண்ணகி தன்னுடைய கதையை தானே கூறுவதாக இந்த புத்தகத்தை எழுதியிருக்கின்றேன்.
அம்மா சொல்ல வேண்டாம், எப்படி இருக்குங்கிறத நீங்களே அதை இது பண்ணிக்கலாம். இப்போ நன்றி உரை. உரையாசிரியர் புலியூர் கேசிகன் இலக்கிய பேரவை, தமிழ் தனித்தமிழ் திருவாட்டி நீலாம்பிகை திருவரங்கனார் தமிழ்நாடு முன்றில் தமிழ்நாடு முன்றில் அமைப்பு என் இவற்றின் சார்பாக இவை இரண்டும் இணைந்து நடத்தும் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்புரைய பேராசிரியர் முனைவர் மு முத்துவேலு ஐயா அவர்களுக்கும், செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் சென்னை அவர்களுக்கும், பேராசிரியர் முனைவர் சாந்தி கேசவன் இந்த புத்தகத்தை வெளியிட்ட அம்மையார் அவர்கள் அவருடைய அவர்களுக்கும், நூல் வெளியிடுபவர் தமிழ் திரு சுப்பையா முத்துக்குமாரசாமி ஐயா அவர்களுக்கும், நூலினை பெற்றவர்களாகிய முனைவர் து ஜானகி அம்மா அவர்களுக்கும், முனைவர் மணிமேகலை புஷ்பராஜ் அவர்களுக்கும், நூல் ஆய்வாளர் கவிஞர் தமிழ் ஏழன் இங்கே முதன் முதலாக வந்து தன்னுடைய ஆய்வை வைத்து சென்றிருந்தார் அவருக்கும், முனைவர் கே இரா கமலாமுருகன் அவர்களுக்கும், முனைவர் ஞான செல்வ கணபதி ஐயா அவர்களுக்கும், முதுமுனை முதுமுனைவர் இலக்கிய இலட்சுமி கார்மேகம் ஐயா அம்மையார் அவர்களுக்கும், கவிஞர் கேசிகை இவர் எனக்கு நெடுங்காலமாக இவர் எனக்கு தோழி, ஏறக்குறைய ஒரு இருபது வருடங்கள் என மிக மிக நெருங்கிய உறவினரும் கூட, அவர்களுக்கும், இந்த அரங்கத்தை நமக்கு தந்திருக்கின்ற திரு மு வேடியப்பன் அவர்களுக்கும், திருமதி வேண்மாளம்மாள் அவர்கள் உடல்நிலை காரணமாக அவர்கள் இங்கே வர முடியாவிட்டாலும் அவர்கள் தன்னுடைய தன்னுடைய வாழ்த்துக்களை அவர்கள் ஏற்கனவே கூறியிருக்கின்றார் அவர்களுக்கும், முனைவர் சி சதானந்தன் ஐயா அவர்களுக்கும், முனைவர் தா மகேஸ்வரி அம்மா அவர்களுக்கும், ஏற்புரை வழங்கிய பேராசிரியர் மு சாந்திகேசன் அம்மா அவர்களுக்கும், இவர்கள் அனைவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ஒரு நிமிஷம் சொல்லணும்.